ஐயா, சுவாமி கிட்ட வரும்போது பக்தர்களோட கவனம் தன் மீது மட்டும்தான் இருக்கணும் என்ற மாதிரி சுவாமியோட டீச்சிங்ஸ் இருந்ததுங்களா ஐயா?
சாமியை தானே பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்களுடைய கவனம் பூரா சாமி மேலே தானே இருக்கணும். ஏதோ ஒரு கல்யாண வீட்டுக்கு போகிறாங்கன்னா, இல்லாட்டா ஏதோ ஒரு வைபவத்துக்கு போகிறாங்கன்னா, அந்த வைபவத்தில் எது முக்கியமான பொருள், எந்த பொருளுக்காக அந்த வைபவம் நடக்குதோ, எந்த ஒரு காரணத்துக்காக அந்த உற்சவமோ இல்லாட்டா வந்து ஒரு சுப நிகழ்ச்சிகளோ நடக்குதோ, இல்லை துக்க நிகழ்ச்சிகள் நடக்குதோ, அங்கே அது சம்மந்தப்பட்ட அந்த ஒரு நபர் மேலே தான் நம்ம கவனம் பூரா இருக்கும். சாமி கிட்ட போகிறவங்களுடைய கவனம் சாமிகிட்ட இல்லாமல் சாமியை சுற்றி இருக்கவங்க மேலே இருந்ததுன்னா சாமிகிட்ட போகிறதுல அர்த்தமே இல்லையே. சாமிகிட்ட போகிறவங்களுடைய கவனம் பூரா சாமி மேலே இருந்ததுன்னா சாமி அவங்ககிட்ட புகுந்துக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அங்கே சுவாமிக்கு ஏற்ற மாதிரி உட்கார்ந்துக்கிட்டே அவங்களுடைய கவனம் பூரா வேற எங்கேயோ இருந்ததுன்னா சாமி அங்கே எப்படி வருவார்? கீதாஞ்சலியில் தாகூர் சொல்லுவார், நான் உள்ள வர ஆசைப்படுறேன். பகவான் சொல்லுவானா, ஆண்டவன் சொல்லுவானா, நான் உள்ளே வர ஆசைப்படுறேன், ஆனால் உள்ளே வர்றதுக்கு வந்து நான் வந்து இருக்கிறதுக்கோ நிற்கிறதுக்கோ அமர்றதுக்கோ ஒரு இடமும் இல்லையே. அவ்வளோ ஆசைகளை உன் மனசில் போட்டு நினச்சி வச்சிருக்கியே, உன் கவனமெல்லாம் எங்கெங்கேயோ இருக்கே, நான் எங்கே வந்து உட்காருவேன், எங்கே இருப்பேன் நான் அப்படின்னு ஆண்டவனே கேட்பானான். ஸோ அந்த அளவுக்கு நம்ம மனசில் வந்து அவ்வளோ கூட்டம் நெரிசல் அவ்வளோ இருக்கே, இந்த கவனம் பூராத்தையும் சாமி மேலே செலுத்துனா மற்றது பூரா போயிருமா?